Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அது வந்து அதாவது லைசன்ஸ் ரெனியூவல் பண்றதுக்கா இருக்கட்டும், விசா அடிக்கிறதுக்கா இருக்கட்டும், ஊர்ல இருக்கக்கூடிய லைசன்ஸ் வந்து கரண்ட்ல லைவா இருக்கணும், அப்பதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான சர்க்குலர்கள் சில கம்பெனில வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தோம். ஸோ அதனால தமிழ்நாடு அரசு வந்து ஆன்லைன்ல ரினியூவல் பண்றதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷனை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இதுக்கு கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில இது நம்ம மேல, அதாவது நம்மளுடைய தகவல், நானே என்ன இதை பத்தி சொல்லிக்க தேவையில்லை, மக்கள் ஆகிய நீங்க சொல்றதுதான். ஒரு சில பேர் சொல்றது அதிகமான நபர்கள் நல்ல நம்பகமான தகவல்களை, நல்ல தகவல்களை லேட் ஆனாலும் கரெக்டா சொல்றீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மேல வச்சிருக்காங்க அப்படின்னு நான் இது வரைக்கும் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அப்படிதான் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு சில பேர் வந்து வதந்திகளை பரப்பாதீங்க, ஏன் உங்களுக்கு டைம் இல்லையா, சும்மா இப்போ ஏதாவது தகவலை சொல்லிட்டு சும்மா ரூம்ல இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, தப்பு தப்பான தகவலை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரியும் பல மாதிரி சொல்றீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்றதுல அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, தாராளமா நீங்க சொல்லலாம். என்ன புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தகவல் அபிஷியலா இங்க வரல, அது உண்மைதான், அது நான் ஒத்துக்கிறேன், நானே சொல்றேன் வரலதான், புரியுதுங்களா? ஆனால் ஒரு பெரிய மிகப்பெரிய கம்பெனில இந்த மாதிரி டிரைவர்ஸுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இது கொண்டு வந்தாதான் உங்களுக்கு இதாகும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் வந்திருக்கு, இந்த மாதிரியான நடைமுறைகள் போயிட்டு இருக்கு. அதனால இப்படி தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால நான் தமிழக அரசுக்கு அப்படின்ட்டு நான் தான் கோரிக்கை வச்சேன் உங்களுக்காக வேண்டி, புரியுதுங்களா? இந்த மாதிரி தமிழ் மக்கள் யாரும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது, படக்கூடாது, இனி இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வருட காலம் வரைக்கும் அதுக்கு எக்ஸ்கியூஸ் இருக்கு, உங்களுக்கு அதுக்கு அனுமதி இருக்கு, நீங்க ரெனியூவல் பண்றதுக்கு உண்டான அவகாசம் இருக்கு. ஒரு வருஷம் வரைக்கும், இப்ப இன்னைக்கு எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க அதுக்குண்டான அதை லைசன்ஸை ரெனியூவல் பண்ணாம அந்த இதை தள்ளி போடலாம். ஆனா ஒரு வருஷத்தையும் கடந்து நீங்க ரெனியூவல் பண்ணல அப்படின்னா அந்த லைசன்ஸு திரும்ப ஆரம்பத்திலேருந்து நீங்க எல்எல்ஆர் எடுத்து ஃபர்ஸ்ட்லேருந்து டெஸ்ட் அடிச்சு நீங்க பாஸ் ஆகி லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி எடுக்கணும். ஸோ அந்த ஒரு மா அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்ம இங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நமக்கு வந்து இது செட் ஆகுமா அப்படின்னா சுத்தமா செட் ஆகாது. ஸோ அதனால ஆன்லைன்ல முழுவதும் வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கையா சொன்னோம். ஏன்னா ஆனா ஒரு சில பேர் தவறாக புரிஞ்சிருக்கலாம், ஏன்னா ஆன்லைன்ல தான் ஆல்ரெடி இருக்கே அப்படின்னு. ஆன்லைன்ல அப்ளை பண்றது மாதிரியும் ரினியூவல் ஆன்லைன்ல பண்ற மாதிரியான ஆப்ஷன்கள் இருக்கு, இல்லைன்னு கிடையாது. ஆனால் அது முழுமையாக ஆன்லைனாவே இல்லை. ஆன்லைன்ல அப்ளிகேஷன் மட்டும் போட்டு ஆன்லைன்ல பேமெண்ட் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்லாட் டேட் ஒன்று அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நேரடியாக ஆர்டிஓ போக வேண்டி இருக்கு. ஸோ அந்த ஒரு இதையும் தவிர்த்து முழுவதுமாக ஆன்லைன்ல வந்தா நாம இங்கே இருந்தே ரொம்ப சுலபமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஆன்லைன்ல ரெனியூவல் பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ரெடி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா நம்மளுடைய மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதாவது அங்கே நம்ம த நம்ம இந்தியாவில் வந்து அந்த ஒரு டாக்டர்ஸ் கவுன்சில் இருக்கு, அதுல ரிஜிஸ்டர் பண்ண டாக்டர்கள் அவங்களுடைய அந்த சைன் போட்ட அந்த சர்டிஃபிகேட், மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு அந்த ஃபிட்டுன்னு கொடுத்தா மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட்டை தான் இந்த ஆன்லைன்ல நம்ம அப்லோட் பண்ற மாதிரி இருக்கு டாக்குமெண்டா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இங்கிருந்து பண்ண முடியுமா? முடியாது. ஒரு சில பெரிய பெரிய கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் திடீர் திடீர்னு ஒரு வாரம் பத்து நாள் ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுத்துட்டு காசு ஒரு பொருட்டா நினைக்காம ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஓகே, அவங்க எப்போ வேணாலும் போகலாம், ரினியூல் பண்ணிட்டு வரலாம். ஆனா நம்ம ஒரு சாதாரண சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள், வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நினைத்த நேரம் நம்ம ஊருக்கு போக முடியுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு சில கம்பெனிகள்ல வந்து வருஷம் வருஷம் போறது கூட அனுமதி இருக்கு. ஆனா வீட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்க குறைஞ்சது ரெண்டு வருஷம் இருக்காம போக முடியாது. அதிகபட்சம் மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு போறவங்களும் இருக்காங்க. ஆனா மூணு வருஷம் ரெண்டரை வருஷம் கழிச்சு போறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகக்கூடிய சமயத்துலதான் நம்ம லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப இப்ப எனக்கு லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னு வச்சுங்களேன், ஊர்ல உள்ள லைசன்ஸ் இப்ப எனக்கு எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா நான் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், இப்போ நான் இனி ரெண்டு வருஷம் கழிச்சு நான் போகணும். அப்ப என்ன ஆகும், இந்த ஒரு வருட காலம் அந்த அவகாசம் அப்படின்றது எனக்கு முடிஞ்சிரும். நான் ஊருக்கு போய் லைசன்ஸ் புதுசா நான் எல்எல்ஆர் போட்டு நான் புதுசா நான் அப்ளை பண்ணணும். ஸோ எல்எல்ஆர் போட்டா என்ன ஆகும், அதுக்கு உண்டான அந்த கால அவகாசம் அதுவும் நமக்கு நம்ம ஒரு மாசமோ ரெண்டரை மாசமோ போயிருப்போம், அந்த இதுவும் நமக்கு செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து நமக்கு ஆன்லைன்ல இது எல்லாமே பண்ணி தரணும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய, குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமாவே. ஏன்னா அந்த ரினியூவல் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டை பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய எம் பரிவாகன் அப்படின்ற அந்த வெப்சைட் மூலமாக தான் ஒவ்வொரு ஸ்டேட்டையும் அதுல தேர்வு செஞ்சு நம்ம பண்றோம் ஒரே வெப்சைட்டா. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமாக செய்தாலும் சரி, நம்ம தமிழர்களுக்காக நம்ம தமிழக அரசு செய்தாலும் சரி, அந்த வகையில இதை வந்து ஆன்லைன்ல முழுவதும் செஞ்சு தந்தாங்க அப்படின்னா நல்லது அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் நம்ம முன் வச்சோம். புரியுதுங்களா? சோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் இப்போ கம்பெனில ஒவ்வொரு கம்பெனில இந்த மாதிரி சர்க்குலர் வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து நமக்கு இன்னும் அஃபீஷியலா இன்னும் நமக்கு ப்ரெஷரா வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை ஆயிருமே அப்படின்றது தான் சொல்ல வந்தோம். புரியுதுங்களா? அதை நல்லா கவனமா புரிஞ்சுக்கிறீங்க. புரியுதுங்களா? நீங்க எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போங்க, நம்ம சொல்றது தப்பா இருக்கட்டும், வதந்தியா இருக்கட்டும், பொய்யா இருக்கட்டும்னு. ஏன்னா எனக்கு உங்கள்ட்ட பொய்யா சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதுல அதுல எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. புரியுதுங்களா? அப்படி நீங்க நான் ஒரு பொய்யா வதந்தியா வைரலா ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னா டெய்லி இல்ல ஒரு நாளைக்கு நாலு வீடியோன்னு போட்டு போட்டு ஏதாவது போட்டு நான் சம்பாரிச்சுட்டு போயிடுவேன். அப்படி இது தேவையில்லை. நீங்க எப்படி வேணாலும் என்ன நெகட்டிவா நினைச்சுக்கலாம். ஆனா என்னுடைய தமிழ் மக்களுக்கு நான் பாசிட்டிவான தகவல்களை, நல்ல தகவலை கண்டிப்பா கொடுப்பேன். அது நீங்க எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். அதனால இந்த ஒரு சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? இது வந்து சீரியஸ்னஸ்னா மேபி இந்த இது இல்லாம கூட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். சில பேர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் இப்போ கூட இன்னைக்கு கூட ரினியூவல் பண்ணேன் அப்படின்ட்டு. ஏன் நேத்து கூட நானும் ஒருத்தருக்கு சஹில் அப்ளிகேஷன்ல driving licence renewal பண்ணி கொடுத்தேன். எந்த இதுவுமே கிடையாது. ஹெவி லைசன்ஸ் renewal பண்ணேன், இருபது கேடி மட்டும் அதுல அடைக்கணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஆஹ் அதே நார்மலா இருந்தா கூட ஒரு தினார் கட்டுற மாதிரி இருக்கும் ஒரு வருஷத்துக்குன்னா, மூணு வருஷம்னா இப்போ ரெண்டு மூணு தினார் அந்த மாதிரி சம்திங் தான் வரும். அதுல எந்த டாக்குமெண்ட்டும் கேட்கல தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு கம்பெனில இந்த மாதிரி சர்க்குலர் வந்துச்சுங்க, அதை தான் நான் சொல்ல வர்றேன், புரியுதுங்களா? அதுக்காக இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இந்த ஒரு தகவல் பொய்யாகவே இருந்தாலும், பொய் கிடையாது, பொய்யாகவே இருந்தாலும், ஆனா நம்மளுடைய மெயின் என்ன, நம்மளுடைய இந்தியாவுல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நம்முடைய லைசன்ஸ்கள் வந்து ஆன்லைன் வழியாக புதுப்பிக்கணும். ஏன்னா அந்த புதுப்பிக்கிறதுல நமக்கு பிரச்சனை இருக்கு ஆல்ரெடி. அது வந்து இவ்வளவு நாளா நமக்கு முன்னாடி பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் குரல் கொடுத்தோம், அதை அப்படியே தூங்க போட்டோம். இப்போ இந்த வந்து இந்த ஒரு விஷயத்த வச்சு இப்ப கொஞ்சம் அதுக்கு உயிர் கொடுத்து இந்த ஒரு விஷயத்த வெளியில பேசுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு தகவலை நம்ம போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து தான் இங்க இருந்து நிறைய இங்க அமைப்புகள் சார்பாகவும் சரி, இயக்கங்கள் சார்பாகவும் அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் தகவல். இப்போவும் உங்களுக்கு நான் சொல்ல வந்தது புரியல அப்படின்னா திரும்ப ஆரம்பத்திலேருந்து கேளுங்க, இல்லை அப்படின்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.